ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி தமிழ்நாடு பட்ஜெட் அது சம்மந்தமாக பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, சரிங்களா? அந்த வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ பாகம் மூன்று அதை தொடர்ந்து வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் வந்து நிதி நிதி அமைச்சர் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணப்போ சில இலக்கிய இலக்கியங்களையும் யூஸ் பண்ணியிருக்காரு. இலக்கிய நூல்கள் இருக்கு இல்லையா, அதை பற்றின குறிப்பையும் அதில் வந்து உபயோகப்படுத்தியிருக்காரு. அப்புறம் முக்கியமான வாசகங்களும் அதில் குறிப்பிட்டிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம அதை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெல்லாம் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் நான் வந்து நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, காலத்தை வென்ற ஐயன் திருவள்ளுவரின் குறளை இம்மன்றத்தில் பதிவு செய்து என் உரையை தொடங்குகிறேன்னு சொல்லிட்டு. அப்போ நோட் பண்ணுங்க, காலத்தை வென்ற ஐயன் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? காலத்தை காலத்தை வென்ற ஐயன் திருவள்ளுவர் என்ன திருக்குறள் சொல்றான்னு பாருங்க. காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம், சரிங்களா? காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம் அப்படின்னு சொல்றாரு. இது எத்தனாவது குறள் பாருங்க, முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது குறள், சரிங்களா? இதோட அர்த்தம் என்னன்னு பாருங்க, பொருள் விளக்கம். இந்த குறளோட பொருள் விளக்கம், அதாவது குடிமக்கள் எவரும் எளிதில் அணுகக்கூடியவராகவும் எவரிடத்திலும் கடுமையான சொற்களை கூறாது ஆட்சி புரிந்து வரும் அரசரின் நாட்டை உலகமே போற்றும், சரிங்களா? அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, அதாவது மக்களை யாரையுமே வந்து ஈஸியா, சரிங்களா, எளிதில் அணுகக்கூடியவராகவும் இருப்பாங்க. எவரிடத்திலும் யாரிடமும் பார்த்தோன்னா கோபமே படாம, சரிங்களா, எந்த கடுமையான சொற்களும் சொல்லாம கோவப்படாம ஆட்சி புரிந்து வரும் அரசரின் நாட்டை உலகமே போற்றும். ஸோ அப்படிங்கிறவங்கள இந்த உலகமே போற்றும் அப்படின்றது தான் இந்த குறளோட பொருள் விளக்கம், சரிங்களா? அடுத்தது பாருங்க, வள்ளுவரின் வாக்கு என்றுமே பொய்க்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? வள்ளுவரின் வாக்கு என்றுமே பொய்க்காது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருக்குறள் இருந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணப்போ உபயோகப்படுத்தப்பட்ட குறள் மற்றும் அதன் பொருள் விளக்கங்கள், சரிங்களா? அடுத்தது பார்ப்போம். அடுத்தது பாருங்க, தமிழ் மொழி தமிழ் மொழி நம்ம தமிழ் மொழி வளர்ச்சியை பற்றி பேசியிருக்காங்க. இதில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க பாருங்க, தமிழர்களின் ஒற்றுமை, அரசியல் நேர்மை, குடிமக்கள் உரிமை, வணிகச் சிறப்பு, சமய நல்லிணக்கணம், பசிப்பினி ஒழிப்பு மற்றும் பெண்ணியம் உள்ளிட்ட சமூக சிந்தனைகள், பண்பாட்டு மரபுகள் ஆகியவற்றை எடுத்துரைக்கும் இரட்டை காப்பியங்களான, சரிங்களா, இது எல்லாமே பாருங்க, தமிழர்களின் ஒற்றுமை, அரசியல் நேர்மை, குடிமக்கள் உரிமை, வணிகச் சிறப்பு, சமய நல்லிணக்கம், பசிப்பிணி ஒழிப்பு, பெண்ணியம் உள்ளிட்ட சமூக சிந்தனைகள், பண்பாட்டு மரபுகள் ஆகியவற்றை எடுத்துரைக்கும் தமிழின் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து இந்திய மற்றும் உலக மொழிகளுக்கு சென்றடையும் வகையில், சரிங்களா, அதாவது மற்ற மாநிலங்களுக்கு இல்லையா, நம்ம இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கும் உலகத்துக்கும், சரிங்களா, சென்றடையும் வகையில் அவற்றை மொழிபெயர்க்க இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றியும் மணிமேகலை பற்றியும் சொல்லியிருக்காரு. இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மொழியில மொழிபெயர்க்க போறாருன்னா இருபத்தைந்து மொழியில, அதாவது இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநில மொழியும் அப்புறம் உலகத்தில் வேற ஏதாவது ஃபாரின் லாங்குவேஜ் இருக்கு இல்லைங்களா, அந்த மொழியிலையும் பார்த்தோன்னா மொழிபெயர்க்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் தமிழ் மொழி செழித்து வளர தேவையான இயந்திர வழி கற்றல், அதாவது மிஷின் லேர்னிங், சரிங்களா. அப்புறம் செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இயற்கை மொழி செயலாக்கம், நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங், பெருந்திரள் மொழி மாதிரிகள், லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் போன்ற புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கிடும் புத்தொழில் நிறுவனங்களுக்கு நிதியுதவி அளித்திட இந்த ஆண்டு ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். இதெல்லாம் எதில் வருது? தமிழ் மொழி செழித்து வளர தேவையான இயந்திர வழி கற்றல். சரிங்களா? இது இதுவும் நோட் பண்ணி வச்சுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதுதான் நம்ம தமிழ் மொழி வளர்ச்சியில் வந்து பேசின இலக்கியங்களும் அதை தொ அதை சார்ந்து பேசின சில வாசகங்களும். சரிங்களா? அடுத்தது பார்ப்போம். அதுக்கப்புறம் பண்பாடு. பண்பாடுன்ற டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா கீழடி, அதை பற்றி பெருமையாக பேசியிருக்காரு. கீழடி எனும் ஒற்றை சொல் தமிழ் அமிர்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வகை தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் சிவகங்கை மாவட்டம் கீழடி, அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனக்கோட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நமண்டி, தென்காசி மாவட்டம் திருமலாபுரம், திருப்பூர் மாவட்டம் கொங்கல் நகரம், கடலூர் மாவட்டம் மருங்கூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னானூர் என மொத்த எட்டு இடங்களில் தொல்லியல் அகழாய்வுகள் மேற்கொள்ளப்படும். கண்டிப்பாக நோட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதாவது கீழடியை வந்து பேசிட்டு கீழடி மாதிரி மற்ற மாவட்டத்திலேயே இருக்கிற முக்கியமான நம்ம பழங்கால இடங்கள், சரிங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் அகழாய்வுகள் மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை இருக்கு? எட்டு இருக்கு, சரிங்களா? அங்கே பாருங்க எங்கெங்கன்னா சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, தென்காசி, திருப்பூர், கடலூர், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, சரிங்களா? அங்கங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்குங்க, ஓகேங்களா? இது வந்து நோட் பண்ணிக்கங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அந்த எட்டையும் இந்த எட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது மட்டும்தான். அதே போல் மற்ற மாநிலத்திலுமே நம்ம நம்ம தமிழர்களோட பண்பாடு அங்கே இருக்குது, சரிங்களா? மற்ற மாநிலத்தில் அதையும் சொல்கிறாங்க. என்னன்னா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டுமின்றி பண்டை தமிழர் சமூகத்தின் காலடி சுவடுகளை தேடி சாரி காலச்சுவடுகளை தேடி கேரள மாநிலத்தில் உள்ள, சரிங்களா, கேரள மாநிலத்தில் உள்ள முசிறி பட்டணம், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒடிசா மாநிலத்தில் உள்ள பாலூர், ஆந்திரா மாநிலத்தில் உள்ள வெங்கி, கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மஸ்கி, இதையும் நோட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகிய தொல்லியல் சிறப்புமிக்க இடங்களிலும் இந்த ஆண்டு அகழாய்வு மேற்கொள்ளப்படும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் அகழாய்வுகள், சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. மேற்கூறிய பகுதிகளில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ள தொல்லியல் துறைக்கு ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும், சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தமிழர் பண்பாடுல கீழடியில் ஆரம்பித்து அதர் ஸ்டேட்ல மற்ற மாநிலங்களை வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டிலோட தமிழர் சமூகத்தோட கால காலச்சுவடுகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை தேடி அகழாய்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்ப்போம். இது வந்து மகளிர் நலன் பற்றி பேசியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சமூகத்தில் பெண்கள் அடையும் வளர்ச்சியை கொண்டே அச்சமூகத்தின் வளர்ச்சியை மதிப்பிட வேண்டும். ஒரு சமூகத்தில் பெண்கள் அடையும் வளர்ச்சியை கொண்டே அச்சமூகத்தின் வளர்ச்சியை மதிப்பிட வேண்டும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா அண்ணல் அம்பேத்கர், சரிங்களா? நோட் பண்ணிக்கங்க, அண்ணல் அம்பேத்கர். அப்புறம் பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டு பாட்டு வரி ஒன்று போட்டிருக்காங்க. என்னன்னா காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. இந்த பாட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். யார் வந்து இதை வந்து எழுதுனதுன்னா மகாகவி பாரதியார், சரிங்களா? இதில் குறிப்பிடுற நதிகளின் பெயர் நம்மளுக்கு தெரியும். இது வந்து நதி மேம்பாட்டு திட்டத்தில் வர்றது தான் அது வந்து, சரிங்களா? நதி மேம்பாட்டு திட்டம் என்ன சொல்றாங்கன்னா, என மகாகவி பாரதியின் உணர்வுகளை உள்வாங்கி உரிய திட்டங்களை நமது அரசு தீட்டி வருகிறது.
அதாவது எந்தெந்த நதியை பற்றி சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து தமிழ்நாட்டில் பிற முக்கிய நகரங்கள் வழியாக பாய்ந்திடும் வைகை, காவிரி, தாமிரபரணி, நொய்யல் ஆகிய நதிகளை ஒட்டிய பகுதிகள் சீரமைக்கப்பட்டு நதிநீரை தூய்மையாக்க பராமரிக்கும் கரையோர பசுமையான மரங்களுடன் கூடிய பூங்காக்கள், சரிங்களா? அப்புறம் திறந்தவெளி அரங்கம் உள்ளிட்ட முக்கிய அம்சங்களுடன் மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, ஈரோடு, கோயம்புத்தூர் நதிகள் சீரமைப்பு மற்றும் மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள விரிவான ஆய்வுப் பணிகள் திட்ட அறிக்கை ஐந்து கோடி ரூபாயில் மதிப்பீட்டில் தயாரிக்கப்படும். சரிங்களா? இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நான்கு நதிகளை பற்றி பேசியிருக்காங்க. வைகை, காவிரி, தாமிரபரணி, நொய்யல். அதுக்கப்புறம் அது எந்தெந்த லொக்கேஷன் அதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம நதிகள் மேம்பாட்டு திட்டத்தில் சொல்லியிருக்கிற அதாவது உபயோகப்படுத்தியிருக்கிற இலக்கியங்களும் அதனை சார்ந்த வாசகங்களும். அடுத்தது பார்ப்போம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். அதை சொல்லும்போது ஒரு வாசகம் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஒரு இங்கிலீஷ் சென்டென்ஸ் தான், nothing is more powerful than idea whose time has come. சரிங்களா? Nothing is more powerful than an idea whose time has come அப்படின்னு சொல்லிட்டு இதை யார் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற பிரெஞ்சு இலக்கியவாதியான விக்டர் ஹியூகோவின். சரிங்களா? ஹியூகோ. ஓகேங்களா? விக்டர் ஹியூகோ அவர் வந்து சொல்லியிருக்காரு, nothing is more powerful than an idea whose time has come அப்படின்னு சொல்லியிருக்காரு விக்டர் ஹியூகோ, பிரெஞ்சு இலக்கியவாதி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்ப்போம், பள்ளி கல்வியை பற்றி பேசியிருக்காங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்வி மட்டுமே சமத்துவம் மலரச் செய்யும் மிகப்பெரிய ஆயுதம். யார் சொன்னதுன்னா கலைஞர் அவர்கள் தான். முத்தம் முத்தமிழறிஞர் கலைஞர். கல்வி மட்டுமே சமத்துவம் மலரச் செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் சொன்னது யாருன்னா முத்தமிழறிஞர் கலைஞர், முன்னாள் முதல்வர். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றத்தை பற்றி ஒரு பாட்டு ஒன்று சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நான் ஒரு ஐந்து வரிகள் அது என்னன்னு பார்க்கலாம். காலநிலை மாற்றம். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று, சரிங்களா, காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை யார் சொ பாடினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரிகளை எழுதுனது பார்த்தீங்கன்னா படிம கவிஞர் படிம கவிஞர் பிரமலின், படிம கவிஞர் பிரமலின் கவிதை வரிகள். சரிங்களா? அதாவது இது எதுக்குன்னா, சுற்றுச்சூழல் அமைப்பை பொருத்தி பார்த்தால் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் அனைத்து உயிரினங்களும் இயற்கை வளங்களையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொ-, கொடையளிப்பது மானுட கடமை என்பதை இந்த அரசு நன்கு உணர்ந்துள்ளது. சரிங்களா? அதாவது சுற்றுச்சூழல், இந்த உலகம், இந்த பூமி வந்து எல்-, எல்லா உயிரினுக்கும் சொந்தம், அதை நம்ம பாதுகாக்கிறது நம்ம கடமை அப்படின்றது தான் ஒரு மனுஷ நம்ம நம்ம மனுஷனோட கடமைன்றது தான் இந்த பாட்டில் வந்து உணர்த்துது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நோட் பண்ண வேண்டிய விஷயம் தான் இது. படிமை கவிஞர் பிரமிளின் அவங்களுடைய கவிதை தான் இது வந்து. ஓகேங்களா? அடுத்தது பார்ப்போம். அதே போல இதை தொடர்ச்சியா இந்த காலநிலை மாற்றங்கள் அதை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டின் பதினான்கு கடலோர மாவட்டங்களில், சரிங்களா, இது வந்து கடலோர மாவட்டத்தை பற்றி பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். பதினாலு கடலோர மாவட்டங்களில் ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் கடற்கரை பகுதியை மையமாக கொண்டு கடலோர வளங்கள், சரிங்களா, கடலோர வளங்களை மீட்டெடுப்பதற்காக ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நெய்தல் மீட்சி இயக்கம், சரிங்களா, இது வந்து கடல் சார்ந்த திட்டம். தமிழ்நாட்டில் பதினான்கு கடலோர மாவட்டங்களில் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் கடற்கரை பகுதியை மையமாக கொண்டு கடலோர வளங்களை மீட்டெடுப்பதற்காக ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படின்ற திட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? நெய்தல் மீட்சி இயக்கம் இது எதுக்குன்னா, கடற்கரையோர பல்லுயிர் பெருக்கம், கடற்கரை பாதுகாப்பு, கடற்கரையோர சமூகங்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்துதல் மற்றும் கடலோர பகுதிகளில் மாசு கட்டுப்பாடு உள்ளிட்ட நான்கு முக்கிய நோக்கங்களை கொண்டுள்ளது. இந்த நெய்தல் மீட்சி இருக்குல்ல, இதோட நான்கு முக்கிய நோக்கங்களும் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதோட கண்டினியூஷன் பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அதோட கண்டினியூஷனில் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அலையா அலையாத்தி காடுகளை பாதுகாப்பது, சரியா, அதோட சரிங்களா, அதோட கண்டினியூஷன் அலையாத்தி காடுகளை பாதுகாப்பது, மேங்க்ரோவ்ஸ் அப்படின்வாங்க. அப்புறம் மன்னார் வளைகுடாவில் உள்ள கரியாச்சல்லி தீவு பகுதிகளில் பவளப்பாறைகளை புனரமைப்பது. சரிங்களா? இங்க பாருங்க, நோட் பண்ணிக்கங்க, கண்டிப்பா யூஸ் ஆகும். அலையாத்தி காடுகளை பாதுகாப்பது மேங்க்ரோவ்ஸ், மன்னார் வளைகுடாவில் உள்ள கரியாச்சில் கரியாச்சல்லி, சரிங்களா, கரியாச்சல்லி தீவு பகுதிகளில் உள்ள பவளப்பாறைகளை புனரமைக்கும் திட்டம். சரிங்களா? பவளப்பாறை வந்து எங்க இருக்கு? மன்னார் வளைகுடாவில் உள்ள கரியாச்சல்லி தீவு பகுதி.
பவளப்பாறைகளை புனரமைக்கும் திட்டம் ஆகிய பணிகளின் நடைமுறை நடைமுறைப்படுத்தப்படும் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் பாருங்க, செங்கல்பட்டு மாவட்டம் கடம்பூர் பகுதியில் நூற்றி முப்பத்தி ஏழு ஹெக்டேர் பரப்பளவில் லண்டன் கியூ கார்டன். சரிங்களா? செங்கல்பட்டு மாவட்டம் கடம்பூர் பகுதியில் நூற்றி முப்பத்தி ஏழு ஹெக்டேர் பரப்பளவில் லண்டன் கியூ கார்டன் வந்து லண்டன் கியூ கார்டன் நிறுவனத்தின் துணையோடு முன்னூற்றி நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாபெரும் பல்லுயிர் பாதுகாப்பு பூங்கா ஒன்று அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. சரிங்களா? பல்லுயிர் பாதுகாப்பு பூங்கா செங்கல்பட்டு மாவட்டம் கடம்பூர். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலும் நாகப்பட்டினம் மற்றும் சென்னை ஆகிய பகுதிகளில் கடல் ஆமை பாதுகாப்பு மையங்கள் கடல் ஆமை பாதுகாப்பு மையங்கள் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் மனோரா பகுதியில் சர்வதேச கடற்பசு பாதுகாப்பு மையம் சர்வதேச கடற்பசு பாதுகாப்பு மையம் எல்லாம் நோட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக யூஸ் ஆகும். எங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில். அப்புறம் எண்ணூர் கடற்கரை பகுதியினை நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாதுகாத்து மீட்டெடுப்பதற்கான பணிகள் செயல்படுத்தப்படும். சரிங்களா? இதில் முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன், பார்த்து நோட் பண்ணிக்கங்க, இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கடலும் அதை சார்ந்து உருவாக்கப்படுகிற சில திட்டங்கள். சரிங்களா? அடுத்தது பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் புராதன கட்டடங்கள். சரிங்களா? புராதன கட்டடங்களை பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. சரிங்களா? என்னென்ன புராதன கட்டணம் பாருங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரத்தநாட்டில் அதில் இருக்கிற முத்தம்மாள் சத்திரம். சரிங்களா? தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டில் உள்ள முத்தம்மாள் சத்திரம். அப்புறம் திருவையாற்றில் உள்ள நூறாண்டு பழமையான திருமண மண்டபம். திருவையாற்றில் உள்ள நூறாண்டு பழமையான திருமண மண்டபம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள இயக்குநரக அலுவலகம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள இயக்குநரக அலுவலகம். ஈரோடு கொடுமுடியில் உள்ள கொடுமுடியில் சரிங்களா ஈரோடு கொடுமுடியில் உள்ள நெடுஞ்சாலைத்துறையின் பழமையான பயணியர் விடுதி. சரிங்களா? நெடுஞ்சாலைத்துறையின் துறையின் பழமையான பயணியர் விடுதி. அப்புறம் சென்னை கிண்டி பொறியியல் கல்லூரி. சரிங்களா? சென்னை கிண்டி பொறியியல் கல்லூரி அதில் இருக்கிற புராதன கட்டட குவிமாடம். சரிங்களா? புராதன கட்டட குவிமாடம் ஆகியவை பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படும். சரிங்களா? அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, காவல்துறை, அதை பற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுமக்கள் அச்சமின்றி இருக்கவும் அவர்தம் உடைமைகளை பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் திறன்மிகு காவலர், சரிங்களா, ஸ்மார்ட் காவலர் அப்படி இங்கிலீஷில் ஸ்மார்ட் காவலர்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில், தமிழில் திறன்மிகு காவலர் என்ற புதிய செயலி அறிமுகப்படுத்துள்ளது. சரிங்களா? அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணிக்கங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம் தமிழ்நாட்டின் வளர்ச்சி, சரிங்களா? தமிழ்நாட்டின் வளர்ச்சி குறித்து நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென், நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென் அவர்கள் குறிப்பிட்டதை இப்பேரவையில் பதிவு செய்திட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மினிஸ்டர் thangam thennarasu சொல்லியிருக்காரு. சரிங்களா? யாருன்னா அமர்த்தியா சென். அது வந்து இங்கிலீஷ் சென்டென்ஸ் கொஞ்சம் இருக்க சொல்லியிருக்காரு. இதை மட்டும் நம்ம நோட் பண்ணிக்கோங்க. நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, புறநானூறுலேருந்து ஒரு லைன் ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க. புறநானூறு ஐந்தாவது பாடல்னு சொல்லிட்டு. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. காவல் குழவி கொள்பவரின் ஓம்புமதி அலிதோதானோ அலிதோதானே அது பெறல் வருங்குறைத்தே. சரிங்களா? காவல் குழவி கொள்பவரின் ஓம்புமதி அலிதோதானே அது பெறல் வருங்குறைத்தே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றில் வர ஒரு லைனை வந்து ரெண்டு லைனை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதான் புறம் ஐந்துன்னு போட்டிருக்காங்க பாருங்க. இதோட பொருள் விளக்கம் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு அரசன் தன்னுடைய குடிமக்களை ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை காப்பது போல் பாதுகாத்திட வேண்டும். சரிங்களா? ஒரு அரசன் தன்னுடைய குடிமக்களை ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை காப்பது போல பாதுகாத்திட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட பொருள் விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? என புறநானூற்று பாடல் ஒன்று அழகுற விளக்குகிறது. சரிங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மினிஸ்டர் வந்து thangam thennarasu வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து புறநானூற்று பாடலில் வந்து வருதுங்க. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நம்ம தமிழ்நாடு பட்ஜெட்டில் உபயோகப்படுத்தப்பட்ட தமிழ் இலக்கியங்களும் சில முக்கியமான வாசகங்களும், அதுக்கப்புறம் சில இந்த பிரதான கட்டிடங்கள், அதுக்கப்புறம் அந்த திட்டங்கள், அப்புறம் பாதுகாப்பு மையங்கள், அதை பற்றின ஒரு முக்கியமான குறிப்புகள். சரியா? இது ஏற்கனவே நான் உங்ககிட்ட இந்த பார்ட் டூலேயோ இல்லை பார்ட் ஒன்லேயோ சொல்லியிருக்கலாம். பட் இருந்தாலும் இதுலேயே உங்ககிட்ட தனியாக ஷேர் பண்ணிக்கணும்னு நான் வந்து விருப்பப்பட்டேன். அதனால தான் உங்களுக்கு தனியாக ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? So part one part two பார்க்காதவங்கலாம் இந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு தரேன், அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு நானும் விருப்பப்பட்டு இந்த மாதிரி மூன்று பாகங்களாக எடுத்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். எல்லாமே எல்லா தகவலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.